Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா, அது வந்து ஒரு 2 BHK பிளானாக வந்து பண்ணியிருந்தோம் அப்படின்னா, அதுக்கு வந்து எவ்வளோ வந்து மெட்டீரியல்ஸ் வாங்கணும், எவ்வளோ வந்து இந்த 2025இல் காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம 2 அட்டாச்சு பாத்ரூம், ஒரு வந்து காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஒரு 2 BHK 2 bedroom, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கணும், எவ்வளோ வந்து காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத டோட்டல் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் வந்து ஒரு 560 மூட்டை வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு மூட்டை வந்து 320 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து இப்போ விற்கிது. 320 ரூபான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 1,79,200 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து ஸ்டீலு. ஸ்டீல் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்க வேண்டியது வரும். ஒரு 6 டன்னு வாங்க வேண்டியது வரும். ஒரு டன்னு வந்து இப்போது 70,000 ரூபாய்க்கு வந்து விற்கிது. இதுக்கு வந்து டோட்டலாக நம்ம வந்து ஒரு 4,20,000 ரூபா வந்து ஸ்டீலுக்கு மட்டுமே செலவு பண்ண வேண்டியது வரும். அடுத்தது பிரிக்ஸு. ஸோ பிரிக்ஸு வந்து நீங்கள் க்ளே பிரிக்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து நம்ம சாலிட் பிளாக் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து நம்ம வந்து ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்ம க்ளே பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ஒரு 30,000 கல் வந்து நம்ம தேவைப்படும். ஸோ இது வந்து எந்த ரூம் சைஸு, எந்த மாதிரி நிறையா ரூம்ஸ் வச்சுருக்கோமா, 3 BHKனா இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். ஸோ இது 2 BHK அப்படிங்கிறனால இந்த மாதிரி இதில் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு கல் வந்து 10 ரூபா 50 பைசா அப்படின்னு வாங்கினீங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 3,15,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது எம் சாண்டு. எம் சாண்டு வந்து ஒரு 26 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இந்த ஒரு யூனிட் வந்து எம் சாண்டு வந்து இப்போ 5000 ரூபா அப்படிங்கிறது விற்கிது. இப்போ 26 யூனிட்டுக்கு 1,30,000 ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து பிளாஸ்டிங்க்கு வந்து பீ சாண்ட் தான் யூஸ் பண்ணுறோம். பீ சாண்ட் வந்து 10 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இது பீ சாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் வந்து 6,000 ரூபாய்க்கு விற்கிது. இதுக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு 60,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து நம்ம காங்க்ரீட் போடுறதுக்கு வந்து 3.75 இன்ச்சு ஜல்லி தான் யூஸ் பண்ணுவோம். இந்த 3/4 இன்ச்சு ஜல்லி காங்க்ரீட் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 20 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து இப்போ 4,000 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி. 1.5 இன்ச்சு ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். இதுவும் வந்து ஒரு யூனிட் வந்து 4,000 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து விற்கிது. ஸோ இதுக்கு வந்து டோட்டலாக வந்து மொத்தமாக ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது கிரேவலு. ஸோ கிரேவல் பார்த்திங்கன்னா ஒரு 20 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். பேஸ்மெண்ட்டெல்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு கிரேவல் தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு 20 யூனிட் வாங்குறோம் அப்படின்னா ஒரு யூனிட் 2,000 ரூபாய்க்கு விற்றுது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 40,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து டைல்ஸு. ஸோ டைல்ஸுக்கு வந்து நம்ம 1400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1400 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். இன்ட்டு 50, ஒரு டைல் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 50 ரூபாய்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 70,000 ரூபா செலவாகும். இப்போ வந்து நம்ம இது 1400 ஸ்கொயர் ஃபீட்டுமே வந்து கார்பெட் ஏரியா வந்து வராது. இருந்தாலும் நம்ம வேஸ்டேஜு, கட்டிங்கு இதெல்லாமே பார்க்கறதுனால நம்ம 1400 ஸ்கொயர் ஃபீட் வாங்குவோம். அடுத்து இதில் பாதியாவது வந்து மினிமம் வந்து நம்ம வால் டைல்ஸ் வாங்குவோம். வால் டைல்ஸ் கிச்சனுக்கு, பாத்ரூமுக்கெல்லாம் வந்து ஒட்டுவோம். ஸோ அதனால் வந்து ஒரு 700 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறோன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதுவும் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 35,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்புக்கு, அதுக்கப்புறம் வந்து மெயின் ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, அந்த ஸ்டெப்ஸுக்கு போடுவோம். அடுத்து வந்து ஒவ்வொரு பெட்ரூமுக்கு, டோருக்கு, இதுக்கெல்லாம் அந்த இடத்துலலாம் வந்து டிவைட் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து நம்ம இடத்துல யூஸ் பண்ணுவோம், டோர் இடத்துலலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ இதனால் வந்து ஒரு 200 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட் 100 ரூபாய்ன்னு வாங்கினீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது விண்டோலாம் வந்து நம்ம ரெடிமேட் வாங்கிக்கலாம். ஸோ ரெடிமேட் விண்டோ வாங்குறீங்க அப்படின்னா வித் ஃப்ரேமோட ஒரு 30,000 ரூபாய்க்கு வந்து நம்ம நல்லா ஃப்ரேமாக வாங்கிக்கலாம். அடுத்தது பெட்ரூம் டோரு. ஸோ நமக்கு 2 BHK அப்படிங்கிறனால 2 பெட்ரூமுக்கு ஒரு பெட்ரூமுக்கு வந்து 10,000 ரூபா வித்து ஃப்ரேமோட போட்டிங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து main window. So main window பெரிய விண்டோ தேக்கில் போடுறீங்க அப்படின்னா ஒரு 12,000 ரூபாய்க்கு வந்து நம்ம ஒரு நல்ல இது வந்து வாங்கலாம். அடுத்து அதர் விண்டோஸு. ஸோ பெட்ரூமுக்கு அதுக்கப்புறம் ஹாலுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 8 விண்டோ போட்டிங்க அப்படின்னா இன்ட்டு 8,000 ரூபா அதோட மெட்டீரியல்ஸுக்கு மட்டும் போடுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 64,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது பாத்ரூம் டோரு. பாத்ரூம் டோர் வந்து நம்ம ரெடிமேடு வாங்கிக்கலாம். ஸோ 3 பாத்ரூம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். 2 வந்து அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் டாய்லெட்டு. அப்போ வந்து ஒரு பாத்ரூமுக்கு வந்து 5,000 ரூபா அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இதுக்கு ஒரு 15,000 ரூபா செலவாகும். அடுத்தது வந்து வெண்டிலேட்டரு. ஸோ இப்போ 3 பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அப்போ 3 வெண்டிலேட்டர் வேணும். ஒரு வெண்டிலேட்டர் வந்து ரெடிமேட் வாங்கினீங்கன்னா ஒரு 1,500 ரூபா வரும். ஸோ இதுக்கு வந்து ஒரு 4,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து painting materials. So painting material எல்லா பெயிண்டிங் மெட்டீரியல் சேர்த்து ஒரு 90,000 ரூபாய்க்கு வாங்க வேண்டியது வரும். பட்டி மாவு, எமல்ஷனு இதெல்லாமே வாங்குறீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வந்து வரும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கு வந்து நம்ம ஆவரேஜாக வந்து ஒரு 2,25,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ சுவிட்சஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஒயரு, இந்த டியூப்பு எல்லாமே இதிலே வந்துடும். அதே மாதிரி ப்ளம்பிங்க்கும் வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு இதெல்லாமே வந்து இதுலேயே வந்துடும். ஸோ மொத்தமாகவே ஒரு 2,25,000 ரூபா வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணோம் அப்படின்னா ஒரு 18,29,700 ரூபா வந்து நமக்கு வருது. ஸோ அப்போது நம்ம வந்து மெட்டீரியல் மட்டுமே வந்து ஒரு 18,29,000 ரூபாய்க்கு நம்ம மெட்டீரியல் மட்டுமே வாங்க வேண்டியது வரும். அடுத்தது வந்து நமக்கு லேபருக்கு உண்டான செலவு. ஸோ லேபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 1400 ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 400 ரூபாய்க்கு செய்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா ஒரு 5,60,000 ரூபா லேபருக்கு மட்டும் வந்து கொடுக்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து காங்க்ரீட் போடுறது, செட்டரிங் அடிக்கிறது எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. பிளாஸ்டிங் ஒர்க்கு என்ன எல்லா ஒர்க்குமே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக இருக்கனால இந்த 400 ரூபாய்க்கு செய்வாங்க. இதே கம்மியான ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்ததுன்னா 450, 500 ரூபாய்க்கும் செய்கிறாங்க. அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ இது ரெண்டும் சேர்த்து 1400 ஸ்கொயர் ஃபீட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 80 ரூபா அப்படிங்கிற ஒரு ஸ்கொயர் ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 1,12,000 ரூபா வந்து செலவாகும்.
அடுத்தது பெயிண்டிங்கு. ஸோ பெயிண்டிங் வந்து குத்தகையாக விட்டிங்கன்னா ஒரு 90,000 ரூபாய்க்கு வந்து பட்டி அடித்து பட்டி பார்த்து அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. இதுக்கு ஒரு 90,000 ரூபா ஆகும். அடுத்து கார்பெண்ட்ரு. ஸோ கார்பெண்ட்ரு வந்து எல்லா வுட்டு இதெல்லாமே மாட்டுறது எல்லாமே நிறைய ரெடிமேட் வாங்கிடுறோம். விண்டோஸு அதெல்லாம் மட்டும்தான் வந்து நம்ம வாங்குகிறோம். ஸோ அப்போ இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்து எல்லாமே பண்ணுறதுக்கு ஒரு 40,000 ரூபா வந்து லேபர் சார்ஜ் ஆகும். அடுத்து டைல் லேபரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து 2100 ஸ்கொயர் ஃபீட் வந்து டைல்ஸ் இருக்குது. வால் டைல்ஸும் ஃப்ளோர் டைல்ஸும் சேர்த்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 20 ரூபாய்க்கு ஒட்டுறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 42,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் ஒட்டுறதுக்கு வந்து கூலி அதிகம். ஸோ 200 ஸ்கொயர் ஃபீட்டு 80 ரூபா அப்படின்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் விட்றாங்க அப்படின்னா ஒரு 16,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இது வந்து நோசிங் பண்ணுறது எல்லாமே சேர்த்து இவ்வளோ செலவாகும். அப்போது நமக்கு லேபருக்கு மட்டுமே வந்து ஒரு 8,60,000 ரூபா வந்து செலவாயிரும். ஸோ இந்த ரெண்டையுமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் ரெண்டையும் வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒரு 26,89,700 ரூபா வந்து செலவாகுது. ஸோ இதுதான் வந்து டோட்டல் செலவு. இந்த டோட்டல் செலவில் வந்து ஃபுல் கான்ட்ராக்டுகளை என்ன பேசியிருக்கோமோ அது மட்டும்தான் வந்து உள்ள இன்க்ளூட் ஆகும். இதே சம்பு, அதுக்கப்புறம் வந்து செப்டிக் டேங்க்கு, காம்பவுண்ட் வால் இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா தான் ஆகும். அப்ரூவல் இது எல்லாத்துக்குமே வந்து எக்ஸ்ட்ரா தான் ஆகும். ஸோ இதை ஒரு பர் ஸ்கொயர் ஃபீட் போட்டிங்க அப்படின்னா ஒரு 1920 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து செலவாகுது. இதே வந்து நம்ம ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து 1920 ரூபாய்க்கெல்லாம் வந்து செய்ய முடியாது. ஸோ இதை அப்படி கட்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த செலவெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் செலவெல்லாம் வந்து அதிகமாயிரும். ஏன்னா வந்து குறுக்கு செவுரு நிறையா வரும். ரொம்ப கம்மியான ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ இந்த வெறும் 5 லட்ச ரூபாய்க்கு பதிலாக அங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். இப்போ 500 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ 2 லட்சம் தான் வரும். ஸோ அந்த 2 லட்சத்தில் லேபர் சார்ஜ் வந்து மிச்சப்படுத்த முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட் அதிகமாக அதிகமாக ஓரளவுக்கு வந்து காஸ்ட் வந்து ரெடியூஸ் ஆகும். இப்போ 500 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிறப்போ நம்ம பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 2000 ரூபா, 2100 ரூபா அந்த ரேஞ்சுக்கு செய்ய முடியும். இதே வந்து 1400 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறப்போ நம்ம ஒரு 1920 ரூபாய்க்கு வந்து செய்ய முடியுது. ஸோ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ செப்டிக் டேங்க் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்தது வந்து சம்பு வாட்டர் டேங்க் வந்து கட்டணும். இதுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து வந்து அப்ரூவலுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 80,000 ரூபாய்க்கு மேலே வந்து செலவாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கேட்டு, காம்பவுண்டு இதெல்லாமே சேர்ந்து ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வந்து செலவாகும். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 3,80,000 ரூபா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 லட்ச ரூபா வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து செலவாகுது. ஸோ இதில் ஒரு 4 லட்சம், இதில் வந்து ஒரு 27 லட்சம். ஸோ அப்போது 27 + 4 அப்போது ஒரு 31 லட்ச ரூபா வந்து நமக்கு சாலிடாக வந்து இந்த ஒரு 1400 ஸ்கொயர் ஃபீட் கட்டுறதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ இது வந்து 2 BHK அப்படிங்கிறனால இதே 3 BHK அப்படின்னு போனாங்க அப்படின்னாவோ இல்லை டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படின்னு போகிறீங்க அப்படின்னாவோ இதை விட ரேட் வந்து அதிகமாக இருக்குது, வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.